இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக எங்களுடைய மக்கள் மத்தியிலேயும் ஒரு சிவப்பு மோகம் தென்பட தொடங்கி இருக்கிறது. மட்டக்களப்பில் இல்லை, நல்லது. வடக்கில் சரி, நல்லது. இங்கே இருந்து அந்த எச்சரிப்பை கொடுப்பது சால சிறந்தது வடக்கு மக்களுக்கு. கிழக்கு மக்களை போல நீங்கள் அவதானமாக இருந்திருக்க வேண்டும். அரசியலிலே பலர் நினைப்பது வைத்தால் குடும்பி சிரைச்சால் மொட்டை. எங்களிடத்திலே அடிக்கடி ஓடி வந்து இந்த ஊடகவியலாளர்கள் தான் மோசமானவர்கள். ஓடி வந்து கேட்பார்கள், நீங்கள் அரசுக்கு ஆதரவா எதிரா? ரெண்டு நிலைப்பாடு தான் இருக்கு, வேற இல்லை. வச்சால் குடும்பி சிரைச்சால் மொட்டை. நீங்க ஆதரவா எதிர்ப்பா, ஆதரவா எதிர்ப்பா, ரெண்டுல ஒன்று தான். இடையில இவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கு, அது தெரியாதவர்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நாங்களும் சேர்ந்து ராஜபக்சவை துரத்த வேண்டும் என்று ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு நாங்களும் உதவி செய்தோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே கேட்க தொடங்கிவிட்டார்கள். அப்ப தீர்வு தீர்வு வந்துட்டுதா, தீர்வு வந்துட்டுதா, தீர்வு வந்துட்டுதா? நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களே, முட்டு கொடுத்தீங்களே, முட்டு கொடுத்தீங்களே, எங்க தீர்வு வரையிலையே? ஓ, முட்டு கொடுத்து தான் நாங்கள் முயற்சி செய்தாங்க. முட்டு கொடுக்காம முயற்சி செய்யலாமா? முட்டு கொடுத்து தான் முயற்சி செய்தாங்க. ஆனால் எதிர்கட்சியில் அமர்ந்திருந்து முயற்சி செய்தாங்க. ஏனென்றால் அரசாங்கத்தோடு சேர்ந்தால், அமைச்சரவையிலே இருந்தால் கூட்டு பொறுப்பு என்று ஒன்று இருக்கிறது. ஒரு அரசியல் தத்துவம், கூட்டு பொறுப்பு இருக்கிறது. ஆனால் அந்த நுணுக்கங்கள், இந்த நுட்பம் நுணுக்கம் என்கின்ற சொற்கள் சரியாக இதனை விளங்கப்படுத்தவில்லை. ஆங்கிலத்திலே ஒரு சொல் இருக்கிறது, nuanced, nuanced approach, nuanced approach. அந்த நுணுக்கங்களை எங்களுடைய மக்கள் அவதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். முகப்புத்தகத்திலே முகமில்லாதவர்கள் எழுதுகிறதை வைத்து நாங்கள் எடை போடக்கூடாது. முகமில்லாதவர்கள் என்று நான் சொல்லுகிறது யாரை என்றால், மட்டக்களப்பு ரகசியங்கள், யாழ்ப்பாண புலனாய்வு, உங்களோட பேரை சொல்ல வக்கில்லாதவர்கள், நீங்கள் யார் என்று உங்களை அடையாளப்படுத்த ஒரு துணிவில்லாத, முதுகெலும்பில்லாத, முதுகெலும்பே இல்லாத இந்த முக புத்தகங்கள் எங்களுடைய அரசியலை தீர்மானிக்க முடியாது. யார் இந்த மட்டக்களப்பு ராசி? மட்டக்களப்பில் வைத்து கேட்கிறேன், யார் இந்த மட்டக்களப்பு ராசிகள்? துணிவிருந்தால் எழுப்பி சொல்லுங்கள். அந்த அளவுக்கு துணிவில்லை. சொல்லுவதை நான் தான் சொல்லுகிறேன், இதுதான் என்னுடைய அரசியல் நிலைப்பாடு, இதுதான் என்னுடைய அரசியல் வியாக்கியானம் என்று எழுந்து சொல்ல வக்கில்லாதவர்கள் இன்று மக்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார்கள். மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். இது எழுபத்தேழாம் ஆண்டு காலத்தில் இல்லாத ஒன்று. அப்ப எங்களுக்கு சவால் இன்னும் கூட. எதிரியே யாருன்னு தெரியாது, எந்த பக்கத்துல இருந்து வருதுன்னு தெரியாது, கூட இருக்கிறவன் தான் அதை இயக்குறானோன்னு கூட தெரியாது.